சொல்றா, என் பேரை சொல்லி எங்கெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்க? நான் ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா என் மான மரியாதை எல்லாம் காத்துல போயிருக்கும்.
டேட், பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு உங்ககிட்ட தான் பணம் கேட்டேன். கொடுத்தீங்களா? கொடுக்கல, அதான் கடன் வாங்கினேன்.
டேய் வாய மூடுறா. பிசினஸ் பண்றானா business? Gambling, casino, IPL, betting, இதானே உன் பிசினஸ்? நீ பிசினஸ் பண்றதா சொல்லி என் பேரை கெடுத்ததெல்லாம் போதும். இனி ஒரு ரூபா கூட உனக்கு நான் கொடுக்க மாட்டேன். சும்மா இருக்கிறதா இருந்தா அந்த வீட்டுல இரு. அப்படி முடியாதுன்னா இப்பவே வீட்டை விட்டு போயிடு.
ஆமா, சேட்டுக்கிட்ட கடன் வாங்கின விஷயம் உங்க அப்பாவோட நாலேஜுக்கு போயிடுச்சு. அதுக்கு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
லெஃப்ட்லயும் ரைட்லயும் பல்காக கொடுத்தாரு. அதை விட்றா. டே சந்துரு, ஃபைனான்சியர் கிட்ட காசு கேட்டிருந்தனே, எப்படா கொடுப்பான்?
குடுக்குறாரா? 100% குடுக்குறாரா?
கொடுத்துருவானா? ஏய், thank you so much டா.
எவ்வளவு வேணாலும் கொடுப்பாரா, எப்ப வேணாலும் கொடுப்பாரா. உங்க அப்பா ஷூரிட்டி கொடுத்தா மாத்திரம்.
உன்னை நம்பணும் பாரு, என்ன நல்லா வச்சு செஞ்சுட்டடா. டேய்
ஐயா
போயும் போயும் இந்த காமெடி பீஸ் சொல்றதெல்லாம் நம்புறேன். இந்த மூஞ்சி பார்த்து யாராவது ஒரு ரூபாய் ஃபைனான்ஸ் கொடுப்பாங்களா சொல்லு? அது சரி, நான் கேட்ட அமௌண்ட்டை நீ எப்ப கொடுக்க போறேன்னு தெரியலையே. என்ன ஏமாத்திர மாட்டல்ல?
சஞ்சனா ப்ளீஸ், எல்லாருக்கும் இப்போ அமௌண்ட் தேவைப்படுது. எல்லாரும் ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். சுச்சுவேஷன் தெரியாம பேசாத, ஓகே?
உங்க எல்லாருக்கும் ஓகேனா என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
கொஞ்சம் ரிஸ்க் இருக்குதான், ஆனா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பணத்துக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டியதே இல்லை.
What's that?
Kidnap.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? பைத்தியம் பிடிச்சிருச்சா?
சந்துரு, நாம இப்ப கிட்னாப் பண்ண போறது வேற யாரும் இல்ல, திலக்க தான்.
What?
திலக்க கிட்னாப் பண்றோம், அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றோம், நம்ம பணத்தை கேட்கறோம்.
சான்ஸே இல்லை. நான் செத்தாலும் எனக்கு திதி கொடுக்கறது கூட எங்கள் அப்பா ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டார். ஸோ என்ன கிட்னாப் பண்ணா ஒரு பைசா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்படின்னா உங்க வீட்டில் வேற யார் இருக்கா? உன் தங்கச்சி, அப்புறம்
யா, தங்கச்சி. எஸ், எங்கள் அப்பனுக்கும் என் தங்கச்சி மேலே தான் பயங்கர பாசம். அவளை நாம கிட்னாப் பண்ணணும்னு வை, எங்கள் அப்பா கண்டிப்பாக பணம் கொடுப்பாரு.
எங்களுக்கு ஓகே.
You right. நாளைக்கு பிளான் பண்ணுவோம்.
நாளைக்கு நம்ம பிளான் பண்ணுவோம்.
ரோஹித், ரோஹித்,
திலக்,
Hey,
எப்போ வந்து நீ?
ஜஸ்ட் இப்போ.
ஆமா, சந்துரு சஞ்சனா இன்னும் வரலையா?
They're on the way.
ஓ,
அது சரி, என்னடா இதெல்லாம் ஃபேக் டாக்குமெண்ட்ஸாக இருக்கு?
உன்ன மாதிரியா? ஏதோ வயிற்று பழப்புக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Hi dudes.
Hey guys, coming.
Hi.
அமிர்தாவுக்கு கால் பண்ணி அவங்க அப்பா வாய்ஸ்ல பேசி அவளை நம்ம இடத்துக்கு வர வைக்கணும். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படியோ நாம நினைச்சது நல்லபடியா நடந்துருச்சு.
இது சக்ஸஸ் ஆகிறதுக்கு காரணம் உன்னோட ஐடியா தான்.
சார், நம்ம வண்டியிலே போயிடலாமா சார்?
நம்ம டீம்ல ஒரு மெம்பர் வர வேண்டியிருக்கு.
Oh, I see.
Hello sir.
Hello sir. அப்புறம் சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இவர் பேர் Yugendra Varma, ultra scan specialist.
ஓ,
இவர் பேர் மிஸ்டர் அமுதேஸ்வரன். நான் அந்த பங்களாவை பத்தி சொன்னேன்ல, அவர் தான் இவர்.
அப்போ நம்ம இப்பவே கிளம்பலாமா?
போலாம் சார்.
வாங்க வாங்க.
சரி சரி,
ப்ளீஸ். பாத்தீங்களா, இந்த ஊர் ஜனங்க ரோட க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இல்ல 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 வேணாம், நான் போறேன். எங்க டீம் இருக்கு, நீங்க கார்ல இருங்க.
ம்.
யாரப்பா இது? ஹலோ சார், எங்க போறீங்க?
நாங்க ராஜா பங்களாவுக்கு போறோம்.
எங்க உங்களுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? உயிர் மேல ஆசை இருக்கா இல்லையா?
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஒரு உயிரும் மிச்சம் இருக்காது. வந்த வழியிலேயே திரும்பி போ பாருங்க.
இதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். விஸ்வா, நீ கேட்டை ஓபன் பண்ண.
உங்களுக்கு சொன்னா தெரியாதுங்க, அனுபவப்பட்டாதான் எல்லாம் தெரியும். சிட்டில இருக்கிற எல்லாரும் இப்படிதான், சொல்றதே கேட்க மாட்டீங்க. உங்களை மாதிரி சொல்லிட்டு போனவங்க எல்லாம் திருப்பி வந்ததே இல்லை. விதி விளையாடுது.
ரோஹித், நம்ம இடம் வந்துருச்சு. பணத்தை ஷிஃப்ட் பண்ணிடலாம். என்ன?
ஓகே, நான் உள்ள போய் அவங்கள சீக்கிரமா கூட்டிட்டு வந்துடுறேன். வெயிட் பண்ண.
சீக்கிரமா வா.
ம்.
வாங்க. இதான் சார் நான் சொன்ன அந்த ராஜ பங்களா.
ராஜா பங்களா.
வணக்கம் சுவாமிஜி. நான் சொன்ன ராஜா பங்களா இதுதான் சுவாமி. வாங்க சார். இவர்தான் ராகவா சுவாமிகள், சக்தியை பூஜை பண்றவர்.
வணக்கம்.
ஸ்பிரிச்சுவல் டெக்னிக்கை வச்சு இங்க கெட்ட சக்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லிடுவாரு. அப்படி ஏதாவது தீய சக்திகள் அங்க இருந்தா சரியான பூஜை பண்ணி அதை நிவர்த்தி பண்ணிடுவார்.
சார், நீங்க சொல்ற மாதிரி அப்படி எதுவும் இல்ல
சார். எல்லா ஆங்கிள்லயும் ட்ரை பண்ணோம் சார்.
ஓகே, வாங்க போலாம்.
நான் போய் அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். அவளுக்கு மயக்க தெளிஞ்சிட போது பாத்துக்கங்க.
யாராவது இருக்கீங்களா? Please help.
ஏய், என்னாச்சு?
ஹெல்ப்!
அது
என் கட்டை அவுத்து விடு.
வாய மூடு. எவ்வளவு தைரியம் இருந்தா கட்ட அவுத்து விட சொல்லு.
நான் எங்க இருக்கேன்?
உன்னை நாங்க கடத்திட்டு வந்திருக்கோம், கிட்னாப்.
ஏய், நான் யாருன்னு தெரியுமாடா உனக்கு? என் அப்பா யாருன்னு தெரியுமா? கட்டை அவுத்து விடுறா.
அவுக்கிறதுக்கு இன்னும் மூடு வரல. நீ ஏதாவது பண்ணிக்க போடி.
Hey man.
என்ன?
I need to go to the loo. Please let me go.
Luna?
Luna toilet. அவளை டாய்லெட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வா.
செல்லம், தமிழ்லயே டாய்லெட்னு சொல்லிருக்கலாம்ல. கட்டு அவுக்குற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோ.
என் மாஸ்க் எங்க? இங்க இருக்கு, இங்க இருக்கு.
Get up.
அடச்சி வா.
Come on, get up. Move.
Move, move.
Keep moving. இந்த ரிங்டோன் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
ஹலோ
சார், நான் ஆக்சிஸ் பேங்க்ல இருந்து கால் பண்ணிருக்கோம். உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா?
பேசிக்கோ.
கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
எங்களுக்கு கேஷ் தான் முக்கியம். கேஷாவே கொடுத்துருங்க.
சார், அப்படி ஒன்றும் கொடுக்க முடியாதுங்க.
அப்புறம் எதுக்குங்க எனக்கு ஃபோன் பண்ணீங்க?
ஏய், நீ என் அண்ணனோட ஃப்ரெண்ட் தானே?
அது ஐ கண்டுபிடிச்சிட்டியா? It's me. Fantastic. நீ இவ்ளோ பிரில்லியன்ட். என் வாய்ஸை கேட்டே கண்டுபிடிச்சிட்டீங்களே, சூப்பர்.
நீ எதுக்குடா மாஸ்க கழட்டின, இடியட்?
அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சா, பின்ன எதுக்கு சஸ்பென்ஸ்? ஏய் ஆமா, முழுசு நடந்த பிறகு எதுக்கு முக்காட நீயே கழட்டு?
என்னடா பண்ற?
ஷிட்.
ஹோ, நீதான் இவங்க எல்லாருக்கும் கேப்டனா? நீ கூட என் அண்ணனோட ஃப்ரெண்டு தானே? உங்களை பத்தி எல்லாம் தெரியாம உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கான் பாரு, அவனை தான் காரி துப்பணும். அவனுக்கு இத பத்தி எல்லாம் தெரிஞ்சா உங்க எல்லாரோட நிலைமையும் என்ன ஆகும்னு தெரியுமா?
டேய், இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா கிளம்புடா.
திலக், நீயுமா? நீ இவங்க கூட சேர்ந்துதான் என்ன கடத்தினியா?
ஐயோ, உங்க அண்ணன் எங்க கூட சேரல, எங்களை தான் அவன் கூட சேர்த்துக்கிட்டான்.
என்னது?
இவங்க ரெண்டு பேரும் தான் மாஸ்டர் பிளான் போட்டது தெரியுமா?
சந்துரு, வாய மூடு. இத பாரு அமிர்தா, நான் சொல்றது கொஞ்சம்.
No, just shut up. Don't say a single word. உன்னெல்லாம் என் அண்ணன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
அமிர்தா, எனக்கு அவசரமா பணம் தேவைப்பட்டுச்சு, அதுக்கு தான் இந்த டிராமா.
பணத்துக்காக தங்கச்சியவே கிட்னாப் பண்ணுவியா? அதை நீ என்கிட்டயே கேட்டிருந்தா நானே அந்த பணத்தை உன் முகத்துல விட்டு எறிஞ்சிருப்பேனே.
அமிர்தா, சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ please.
Don't try to convince me. உடனே அப்பா கிட்ட சொல்லி உங்க எல்லாரையும் களி சாப்பிட வைக்கிறேன் பாரு.
Amrutha, just listen to me please.
Don't touch me. நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ. I'm going.
சொல்ல போறியா? போய் சொல்லு. நானும் உன்னோட விஷயத்த அப்பா கிட்ட சொல்லுவேன். அதான் நீ அவன் கூடயே ஓடி போறதுக்கு ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கே, அந்த விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
எங்க அப்பா என்கேஜ்மெண்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் என்னால வெளியே வர முடியாது. 31ஆம் தேதிக்குள்ள நம்ம சென்னை விட்டு போயாகணும்.
அவர்கிட்ட நீ என் விஷயத்த சொன்னா உன் விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டியது வரும். Very simple.
சரி, 50-50.
என்ன 50-50?
What you mean?
Nothing, I mean it's simple. நீ அடிக்கிற அமௌண்ட்ல எனக்கு 50, உனக்கு 50. What say?
All are equal. எல்லாருக்குமே ஈக்குவல் ஷேர் தான்.
அது
Is that clear?
Okay.
இருட்ட போது let's move.
Apple வேணுமா?